யாரை அனைவருக்கும் நன்றி. நிகழ்வு தொடங்க இருக்கிறது. யாரை வாழ்த்தி நிகழ்ச்சியை தொடங்குவது? நம்மை ஆளாக்கி அழகு பார்க்கும் தமிழ் தாயை வாழ்த்தி தொடங்குகிறோம். தமிழ் தாய் வாழ்த்து பாட செல்வி சுபிக்ஷா அவர்களை வாஞ்சையோடு மேடைக்கு அழைக்கிறோம். அனைவரும் தமிழ் தாய் வாழ்த்திற்கு எழுந்து நின்று பாடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் திக்கணமும் மதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கி தமிழனங்கி உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
நன்றி சுபிக்ஷா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுதிமொழியை வாசிக்க துணை பொதுச் செயலாளர் அன்பக்கா விஜயலட்சுமி அவர்களை அழைக்கிறேன்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும்
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின்
தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க
அன்னை தமிழ்மொழியை காக்க
உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும்
இந்திய அரசியலமைப்பு
இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
நன்றி. தொடர்ந்து நம்முடைய கொள்கை பாடல் ஒலிக்கிறது.
வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும், போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும், இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை, வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் உயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். ஒளித்தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம். நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் வருதே. நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
இன்று ஒரு முக்கியமானது ஒரு நாள். ஆங்கிலேயர்கள் அவர்கள் மொழியை உலக மொழி என்பார்கள், அரபு மக்கள் அவர்கள் மொழியை கவிதை மொழி என்பார்கள், வட இந்தியர்கள் அவர்கள் மொழியை தேசிய மொழி என்று அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். நாம் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்மொழி தாய்மொழி என தாய்மார்களோடு ஒரு தாயை போல சேர்த்து சொல்லுவோம் எங்கள் மொழியை. இந்த மொழிக்காக அந்தந்த மாநிலத்திற்கு அந்தந்த தாய்மொழி முக்கியம் என்ற ஒரு முடிவிற்காக தன் உயிரை விதையாக விதைத்த மொழிப்போர் தியாகிகள் தினம். இந்த மேடையை அந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு மலர் தூவி மரியாதை செய்து துவங்கி வைக்கிறார் வெற்றி தலைவர் அவர்கள்.
அனைவரும் எழுந்து நிற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அவர்களை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்கிறார் வெற்றி தலைவர் அவர்கள். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கொள்கை தலைவர்களுக்கு புகழ் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வெற்றி தலைவர் அவர்களை தொடர்ந்து மாநில நிர்வாகிகள் வரிசையாக மொழிப்போர் தியாகிகளுக்கும் கொள்கை தலைவர்களுக்கும் மலர் தூவி மரியாதை செய்கிறார்கள். நன்றி. அனைவரும் அமரலாம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாவட்ட அளவிலான செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் திரும்பிய திசையெல்லாம் ஒரே ஒரு குரல் தான் ஒலிக்கும். திரும்பிய திசையெல்லாம் தமிழ்நாட்டின் குரலாக, குரலற்றவர்களின் குரலாக ஓங்கி ஒலிக்கும். இனிமேல் இந்த தேர்தல் முதல் தமிழ்நாட்டில் விசில் சின்னம் மட்டும்தான் ஜெயிக்கும்.
இந்த செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டத்தை துவங்கி வைத்து பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கே செங்கோட்டையன் அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கிறேன்.
மாபெரும் செயல் வீரர் கூட்டத்தில் தலைவர் அனுமதியோடு இந்த நல்ல நிகழ்ச்சியை துவங்கி வைக்கிற நல்ல வாய்ப்பை தந்தமைக்கு கோடான கோடி நன்றி மலர்களை அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசியல் வரலாற்றில் 50 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு புதிய முகத்தை, எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற
வெற்றி கழகத்துடைய தலைவருடைய இணைந்து இந்த பணிகளை ஆற்றுகிற நல்ல வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். இங்கே பார்க்கின்ற போது
எல்லோரும் கையிலே விசிலை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நாளை காவல்துறை கூட விசிலை வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதை போலதான் பேருந்திலே பயணம் செய்கிற போது கண்டக்டர் விசில் அடிக்க மாட்டார்கள் என்ற நிலையும் உருவாகும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், தலைவர் எல்லோரும் நினைத்தார்கள், எல்லோரும் எண்ணினார்கள். அவரை பொறுத்தவரையிலும் திரைப்படத்திலே அவர் ஹீரோ அல்ல, தமிழ்நாட்டின் எதிர்காலத்தினுடைய ஹீரோ என்பதை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இங்கே கரையொலியை பார்க்கிறேன். 2 நாட்களுக்கு முன்னாலே நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கே பார்க்கின்ற போது 1000 ரூபாய் ஒரு ஆளுக்கு.
தொலைதூரத்திலே வந்த தாய்மார்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் வீரமாக பேசினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவோம் என்று குரல் கொடுத்தார்கள். ஒருத்தரும் கைதட்டல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தக்கூடிய ஒரே தளபதி நம்முடைய தளபதி தான்.
ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், 10 கூட்டணி, 8 கூட்டணி, இதையெல்லாம் தூள் தூள் தூளாக்குற சக்தி யாரிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் வெற்றி கழகத்துடைய
தலைவராக மட்டுமல்ல, எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற நம்முடைய தமிழக முதலமைச்சருக்கு தான் அது உண்டு. நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், பல தலைவர்களை பார்த்துவிட்டு இங்கே வந்திருக்கிறேன். புரட்சி தலைவரை பார்த்தேன். அப்போது நான் நினைத்தேன், சிறு வயது எனக்கு 26 வயதிலே சட்டமன்ற உறுப்பினர். அப்போது உங்களைப் போலதான் நானும் இருந்தேன். ஆனால் நம்முடைய தலைவரோடு இணைந்ததற்கு பிறகு எங்கு சென்றாலும் உங்களை பார்க்கின்ற போது ஆள் விட்டா போதுமப்பா போட்டு முதிச்சு முடிதிரா நீங்கிற. ஒரு பக்கம் செல்ஃபி எடுக்கிறாங்க, ஒரு பக்கம் திருப்புறாங்க, ஒரு பக்கம் மாட்டுறாங்க. பெண்கள் அதற்கு மேலே ஓடி வந்து படம் எடுக்கிற காட்சியும் நான் பார்த்தேன். இது இந்திய வரலாற்றில் யாருக்குமே இல்லாத ஒரு புகழ் இவருக்கு இருக்கிறது என்ற வரலாறு இங்கே படைக்கப்பட்டிருக்கிறது. நான் அதை சொல்வதற்கு காரணம், நம்முடைய நோக்கம் தமிழ்நாட்டு மக்களை வாழ வைப்பதற்கு. ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய் வருவாயை வேண்டியதில்லை என்று சொல்லிவிட்டு மக்களை காப்பதற்காக ஒரு தலைவர் இங்கே வந்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த தலைவருடைய ஆற்றலும் சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அதை சொல்வதற்கு காரணம், பல இடங்களுக்கு செல்வேன், செல்லுகிற போது சொல்வார்கள், இங்கே எந்த வீட்டை எடுத்துக்கொண்டாலும் நமக்குத்தான் ஓட்டு. திமுக கார வீட்டில் கேட்டாலும் நமக்கு தாங்கிறாங்க, வேற கட்சி யாரை கேட்டாலும் நமக்கு தான் ஓட்டுங்கிறாங்க. எந்த கட்சியை கேட்டாலும் அவர் அவருக்கு ஓட்டு போடுவாங்க, நாங்கள் மட்டும் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவோங்கிறாங்க. இது ஒரு அதிசயம் எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால், இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை பேரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். டெல்லி இருப்பவர்கள் விமானத்தில் இங்கே சென்னைக்கு வருகிறார்கள். டெல்லியில் இருக்கிற துறை இங்கே இருக்கிற துரித ரயிலில் இங்கே சென்னைக்கு வர முடியும், காரிலும் வர முடியும். ஆனால் செல்லுகின்ற பாதை எதுவாக இருந்தாலும் சென்னை என்ற இடத்தை நோக்கி மக்கள் வருகிற வரலாறு தமிழ்நாட்டிலே படைக்கப்படுகிற ஒரே தலைவர் நம்முடைய தளபதி என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எல்லோரும் சொன்னார்கள், இஸ்லாமிய பெருமக்கள் சொல்வார்கள், இறைவனிடம் கையேந்துங்கள் அவனை இல்லை என்று சொல்வார்கள். இந்து மதம் சொல்லும், கேட்பதை கொடுப்பவனை கிறிஸ்தா கிறிஸ்தா என்று சொல்லும். அதே போல கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் சொல்வார்கள், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்வார்கள். ஆனால் கேட்காமலே கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டிலே தோன்ற போகிறார். அவர்தான் தமிழ் மண்ணிலே முதலமைச்சராக வரப்போகிறார். அந்த வரலாறு படைக்கிற காலம்தான் எல்லோரும் நினைத்தார்கள். 10 கட்சியின் கூட்டணி அசைத்து விட முடியுமான்னு நினைக்கிறார்கள். எல்லோரும் ஆடி போய் நிற்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் ஒருவர் புதிதாக தோன்றியிருக்கிறார். அந்த இரு கட்சியிலும் இருக்கின்ற தலைவர்கள் தலைவர்களே அல்ல. ஏன்னு சொன்னால் தலைமை என்பது வேறு. ஆனால் இன்று இருக்கிற தலைமை ஆடி போய் நிற்கிறது.
எப்போது இவர் வெளிவந்தாலும் சரி, இவரை தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சர் ஆக்கியே தீருவோம் என்ற சூழலை ஏற்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற செயல் வீரர்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கு தெரியும். நாளை தமிழகத்தை நல்லாட்சியை தமிழகத்தில் நடத்தக்கூடிய ஆற்றலும் சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் மனிதநேயமுக்கும் ஜாதி மத பேதமற்ற சமுதாயத்தை தமிழகத்திலே உருவாக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய தளபதி மட்டும்தான் என்ற நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டில் இனி நம்மை தடுத்து நிறுத்த முடியாது. அவர் வருவதை எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டின் மண்ணிலே அவர் முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டிலே தடுத்து விட முடியாது. அதைத்தான் நாம் இங்கே காணுகிறோம். நமக்கு கிடைத்திருக்கிறது விசில் சின்னம். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்டிருக்கிற இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர்கள் இருக்கிற இடத்திலே திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார். ஆகவே நம்முடைய விசிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நாம் போடுகிற வாக்கிலே தான் நம்முடைய வெற்றி வரலாறு இருக்கிறது என்பதை மறக்காமல் நம் பணிகளை ஆற்றிடல் வேண்டும். இங்கே வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரையும் நான் காணுகிறேன். உணர்ச்சி வசமாக இங்கே இருக்கிறீர்கள். 1000 கொடுத்து அங்கே கூட்டுகிறார்கள். ஒரு ரூபாய் கூட இல்லாமல் இங்கே கூடப்படுகிற கூட்டத்தை பார்க்கிற போது நம்மை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் இனி தமிழகத்திலே இல்லை என்ற வரலாறு படைக்கின்ற காலமாக அந்த காலம் அமையும். இங்கே வருகிறது முதல் முதலே இதை துவக்கி வைக்கிற வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கிற நம்முடைய தளபதிக்கு மீண்டும் கோடான கோடி நன்றி பலங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. எல்லோருக்கும் ஆச்சரியம் இதுதான். அரசியல் என்பது சாமானிய மக்களுக்கான ஒரு சமூக பணி. இதில் கொஞ்சம் பணம் கொடுத்தோ கோழி பிரியாணி கொடுத்தோ கூட்டம் கூட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. ஒரு குரல் கொடுத்தால் கூடுகிற தளபதியின் கூட்டம் இந்த கூட்டம். இந்த மேடையில் மாவட்ட செயலாளர்களினுடைய கருத்துக்களையும் பதிவு செய்ய ஆசைப்படுகிறோம். முதலில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் நண்பர் விஜய் நிரஞ்சன் அவர்களை அரங்கன் நிறைந்த கரவொலியோடு அழைக்கிறேன்.
தமிழகத்தின் மாற்றத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் தளபதி அவர்களுக்கும் மற்றும் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் வணக்கம். தலைவரே, வேற எந்த கட்சியும் விட நம்மிடம்தான் சிறந்த கட்டமைப்பு உள்ளது. இன்று நமது கழகம் குறுகிய காலத்தில் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை எட்டியிருக்கிறது என்றால் அதற்கு நம்மிடம் உள்ள பலமான தொண்டர்கள் தான் காரணம். அந்த தொண்டர்களின் பலத்திற்கு நீங்கள் ஒருவரே காரணம். நமது கட்டமைப்பு பலமானது என்று நான் ஏன் சொல்கிறேன் என்றால், நம்முடைய வேர்கள் அடிமட்டம் வரை ஆழமாக பாய்ந்துள்ளன. ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு வீதியிலும் நம்முடைய கட்சி நிர்வாகிகள் செயல்பட்டு வருகிறோம். ஒரு கட்டிடம் எவ்வளவு உயரமாக இருந்தாலும் அதன் பலம் அஸ்திவாரத்தில் தான் இருக்கிறது. அதே போல நம்ம கழகத்தின் அஸ்திவாரமாக நாங்கள் அனைவரும் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருகிறோம். அரசியலில் ஆரவாரம் செய்வதை விட அமைதியாய் செயல்பட்டு இலக்கை அடைவதே முக்கியம். நமது தலைவர் நமக்கு கற்றுக் கொடுத்த முதல் பாடம் ஒழுக்கம். கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் சிதறிவிடும். ஆனால் இராணுவ கட்டுப்பாடு கொண்ட நமது செயல் வீரர்கள் அணிவகுத்து நின்றால் எந்த அரசியல் சக்தியாலும் நம்மை அசைக்க முடியாது. அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் நமது கண்ணியமும் ஒற்றுமையும் தான் நமது கட்டமைப்பின் உண்மையான வலிமை. இன்று மக்கள் எதிர்பார்க்கும் மாபெரும் கழகமாக நாம் உருவெடுத்துள்ளோம். நமது கட்டமைப்பு வெறும் காகிதத்திலோ அல்லது சமூக வலைத்தளங்களோ மட்டுமில்லை, அது மக்களின் இதயங்களில் இருக்கிறது. மக்களுக்கான மக்கள் பணி என்ற அடிப்படையில் ஒவ்வொரு கழக வீரரும் தங்களின் பகுதியில் உள்ள மக்களின் அடிப்படை தேவைகளை அறிந்து உதவி வருகிறோம். மக்களுடன் நாம் கொண்டுள்ள நெருக்கமான தொடர்பே மற்ற கட்சிகளிடமிருந்து நம்மை தனித்து காட்டும் பலமான அரண். தலைவரே, தேர்தல் களமோ மக்கள் போராட்டமோ இருந்தாலும் நாம் நமது கட்டமைப்பையும் தயாராக இருக்கிறோம். வரும் காலங்களில் நமது பலத்தை உலகுக்கு நிரூபிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. நீங்கள் கட்டளையிடுங்கள், நாங்கள் தொய்வின்றி உழைக்கிறோம். நம் வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. தலைவர் தளபதி தலைமையில் வாகை சூடுவோம், புதிய தமிழகத்தை படைப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அவரை தொடர்ந்து அண்ணன் கழக மாவட்ட